அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிக்கு ரெடி ஆகிட்டு இருக்க ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி இந்திய அரசமைப்பு சட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்திய அரசமைப்பு சட்டம் எப்போ உருவாக்கப்பட்டது, எப்போ நடைமுறைக்கு வந்தது, யாரெல்லாம் அதில் பங்கு பெற்றாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நமது அரசமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் அன்று வந்து நடைமுறைக்கு வந்தது. இந்த நடைமுறைக்கு வந்த நாளான ஜனவரி 26 தான் வந்து நம்ம குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டு வர்றோம். அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் நோக்கில் வந்து இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை 1946இல் வந்து உருவாக்கப்படுது. யாரெல்லாம் அதில் இருக்காங்க அப்படின்னா இந்தியாவின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் என 389 உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க. இந்த உறுப்பினர்கள் யார் யாருன்னு பார்ப்போம். மாகாண பிரதிநிதிகள் வந்து 292 பேர், சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் 93 பேர், பலுசிஸ்தான் சார்பில் ஒருவர், மாகாண முதன்மை ஆணையர் சார்பில் வந்து 3 பேர் என 389 பேர் இருக்காங்க. இந்த 389 பேரில் பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னா 15 பேர். அடுத்து இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதோட முதற் கூட்டம் வந்து கூட்டப்படுது. எப்போ அப்படின்னா 1946 டிசம்பர் 9 அன்று டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா சார்பில் வந்து நடைபெறுது. இந்த முதற் கூட்டம் நடைபெற்ற அன்னைக்கே வந்து அரசமைப்பு சட்டத்தை எழுதும் வேலைகளும் வந்து தொடங்கப்பட்டது. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் வந்து இடையிலே இறந்து போயிடுறாரு. இறந்து போகிறதுனால இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அடுத்து வந்து 1946 டிசம்பர் 13 அன்றைக்கு ஜவஹர்லால் நேரு அவர்களால் குறிக்கோள் தீர்மானம் வந்து முன்வைக்கப்படுது. இந்த தீர்மானம் வந்து 1947 ஜனவரி 22 அன்று வந்து ஒருமனதாக சட்டமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சட்டமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்னா நவம்பர் 26 1949 அன்று தான் வந்து நடைமுறைக்கு வருது. அடுத்து இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை உருவாக்கப்பட்டுச்சு, தலைவர் உருவாக்கப்பட்டார். அடுத்து வந்து இந்த சட்டம் இயற்றும் பணிகள் வந்து நடைபெறணும். அந்த சட்டம் இயற்றும் பணிகளை வந்து யார்கிட்ட கொடுக்குது அப்படின்னா அரசமைப்பு சட்ட வரைவு குழுக்கிட்ட கொடுக்குறது. இந்த அரசமைப்பு சட்ட வரைவு குழு வந்து 8 பேர் கொண்ட குழுக்களாக வந்து உருவாக்கப்படுது. இந்த 8 பேர் கொண்ட குழுவிற்கு வந்து தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. எப்போ அப்படின்னா 1947 ஆகஸ்ட் 29 அன்று வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இந்த 8 பேர் யார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா HC Mukherjee, TT Krishnamachari, N Gopalaswami Ayyangar, Syed Mohammad Saadulla, PL Mitter, N Madhavarao, TP Khaitan, Alladi Krishnaswami Iyer. அடுத்து இதோட தலைவர் வந்து டாக்டர் அம்பேத்கராக இருந்திருக்காரு. துணைத் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா HC Mukherjee மற்றும் டிடி கிருஷ்ணமாச்சாரி.
இந்த குழுவின் சட்ட ஆலோசகராக யார் இருந்திருக்காரு அப்படின்னா PN Rao வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து நம்மளோட அரசமைப்பு சட்டம் ஐக்கிய ராஜ்யம் UK, America, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட 60 நாடுகளின் அரசமைப்பு சட்டத்திலிருந்து சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு தான் நம்மளோட அரசமைப்பு சட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் சிற்பி, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என யார் அழைக்கப்படுறார் அப்படின்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் வந்து அழைக்கப்படுறார். அடுத்து அரசமைப்பு சட்டம் இறுதி செய்வதற்கு முன்னாடி திருத்தங்கள் வந்து மேற்கொள்வாங்க. அப்போ எத்தனை முறை திருத்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னா சுமார் 2000 திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்காரு. அடுத்து அரசமைப்பு சட்டம் தயாராக எத்தனை ஆண்டுகள் வந்து ஆச்சு அப்படின்னா 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டன. அடுத்து 1949 நவம்பர் 26ஆம் நாள் வந்து முழுமையான அரசமைப்பு சட்டம் வந்து தயாரானது. இந்த முழுமையான அரசமைப்பு சட்டம் தயாரானதுக்கு அப்புறம் தான் வந்து அரசமைப்பு நிர்ணய சபை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ அந்த அரசமைப்பு நிர்ணய சபை ஏற்றுக்கொண்ட நாளான நவம்பர் 26ஆம் நாளை தான் வந்து நாம் அரசமைப்பு சட்ட நாளாக ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். அடுத்து அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க செலவுகளாயிருக்கும். எவ்வளோ செலவுகள் அப்படின்னா 64 லட்சம் வந்து செலவாயிருக்கு. ஒரு நாட்டு மக்கள் வந்து எதன் அடிப்படையில் ஆளப்படுகிறார்கள் அப்படின்னா அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து ஆளப்படுகிறார்கள். அடுத்து நமது அரசமைப்பு சட்டம் உருவான போது எத்தனை உறுப்புகள், பகுதிகள் மற்றும் அட்டவணைகள் இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். நமது அரசமைப்பு சட்டம் உருவான போது 395 உறுப்புகள், 22 பகுதிகள் மற்றும் 8 அட்டவணைகள் இருந்திருக்கு. தற்போது எத்தனை இருக்குது அப்படின்னா 448 உறுப்புகள், 25 பகுதிகள் மற்றும் 12 அட்டவணைகள் வந்து இடம்பெற்றிருக்கு. நம்மளோட அரசமைப்பு சட்டம் 16/9/2016 வரை 101 முறை வந்து திருத்தப்பட்டிருக்கு. 2023 வரை வந்து 106 முறை வந்து திருத்தப்பட்டிருக்கு. 106வது சட்ட திருத்தம் என்ன அப்படின்னா 1/3 பங்கு பெண்களுக்கான இடஒதுக்கீடு. இது எப்போ இயற்றப்பட்டிருக்கு அப்படின்னா செப்டம்பர் 28, 2023 அன்று. அடுத்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் வந்து நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது. இது என்னென்ன மொழியில் இருக்குது அப்படின்னா இந்தி, ஆங்கிலம். அடுத்து வந்து பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசமைப்பு சட்டம் இத்தாலி பாணியில் வந்து அவரோட கைப்பட வந்து எழுதப்பட்டது. உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசமைப்புகளில் மிக நீளமான அரசமைப்பு எது அப்படின்னா இந்திய அரசமைப்பு தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.